أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعد الله الذين آمنوا منكم وعملوا الصالحات ليستخلفنهم في الأرض كما استخلف الذين من قبلهم وليمكنن لهم دينهم الذي ارتضى لهم وليبدلنهم من بعد خوفهم أمنا يعبدونني لا يشركون بي شيئا ومن كفر بعد ذلك فأولئك هم الفاسقون. وأقيموا الصلاة وآتوا الزكاة وأطيعوا الرسول لعلكم ترحمون. لا تحسبن الذين كفروا معجزين في الأرض ومأواهم النار ولبئس المصير.
சதகல்லாஹுல் அலியுல் அலீம். அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹுவின் திருப்பெயரால். உங்களில் எவர்கள் இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் புரிந்தார்களோ அவர்களிடம் அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கின்றான். என்னவெனில், அவர்களை பூமியில் பிரதிநிதிகளாக்குவான், அவர்களுக்கு முன் சென்று போன மக்களை பிரதிநிதிகளாக்கியது போன்று. மேலும் அவர்களுக்காக அல்லாஹ் எந்த மார்க்கத்தை விரும்பினானோ அந்த மார்க்கத்தை வலுவான அடிப்படைகள் மீது நிலைநாட்டுவான். மேலும் அவர்களின் இன்று நிலவுகின்ற அச்ச நிலையை அமைதி நிலையாய் மாற்றித் தருவான். எனவே அவர்கள் எனக்கே அடிபணியட்டும், மேலும் என்னுடன் எதனையும் இணை வைக்காதிருக்கட்டும். மேலும் இதன் பின்னர் எவர்கள் நிராகரித்தார்களோ அவர்களே பாவிகளாவர். மேலும் தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தையும் வழங்குங்கள். மேலும் தூதருக்கு கீழ்ப்படியுங்கள், உங்கள் மீது கருணை புரியக்கூடும். நிராகரித்து கொண்டிருப்பவர்களை குறித்து அவர்கள் பூமியில் அல்லாஹுவை தோல்வியுறச் செய்து விடுவார்கள் என்று தப்பெண்ணம் கொள்ளாதீர்கள். அவர்களுடைய இருப்பிடம் நரகம்தான், அது மிகவும் கெட்ட இருப்பிடமாகும். அல்லாஹ் உண்மையே கூறினான். எல்லா புகழும் நம் அனைவர்களையும் அவனது இல்லத்தில் அவனது இபாதத்தில் அதிகாலை வேளையில் ஒருங்கிணைத்த அல்லாஹு ஜல்லஷானுஹு தாலா ஒருவனுக்கே உரித்தானது. சலாத்தும் சலாமும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது வழிகாட்டுதலை பின்பற்றி நடக்கும் நல்லடியார் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கு கூடியிருக்கும் நம் அனைவர் மீதும் என்றும் உண்டாகட்டுமாக. அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சூரத்து நூர் எனப்படும் 24வது அத்தியாயத்தினுடைய 55, 56 மற்றும் 57 ஆகிய மூன்று வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டு மொழிபெயர்ப்பும் வாசிக்கப்பட்டுள்ளது. அல்லாஹு ஜல்லஷானுஹு தாலா குறிப்பிட்ட இந்த வசனங்களிலே எத்தகைய வழிகாட்டுதல்களையும் பாடங்களையும் உள்ளடக்கி இவற்றை இறக்கி அருளினானோ அவற்றை சரியான முறையிலே விளங்குவதற்கும் அதன்படி செயல்படுவதற்கும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் பாலிப்பானாக. குறிப்பிட்ட இந்த வசனத்திலே அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து மூன்று வாக்குறுதிகள் சொல்லப்படுகிறது, 6 நிபந்தனைகளோடு. 6 நிபந்தனைகளை நிறைவேற்றினால் அல்லாஹ் உங்களுக்கு 3 வாக்குறுதிகளை நிறைவேற்றி தருவான். இந்த வசனங்களில் அடங்கியிருக்கக்கூடிய கருத்துக்களை இப்படி சுருக்கமான வார்த்தைகளில் நாம் சொல்ல முடியும். பொதுவாக இந்த வசனம் இவ்வாறு துவங்குகிறது: வஅதல்லாஹுல்லதீன ஆமனு மின்கும் வஅமிலு சாலிஹாத். உங்களில் யார் இறை நம்பிக்கை கொண்டு அமலு சாலிஹாத் எனும் நற்செயல்களையும் செய்து வருகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கிறான். மனிதர்கள் வாக்குறுதி அளித்தால் அதிலே மாறு செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் படைச்ச ரப்பு வாக்குறுதி அளித்தால் கண்டிப்பாக அல்லாஹ் அதனுக்கு மாற்றம் செய்ய மாட்டான். அல்லாஹுவை குறித்து குரானிலே பல செய்திகள். அதில் ஒன்று இன்னஹு லா யுஹ்லிஃபுல் மிஆத், அல்லாஹ் தன்னுடைய வாக்குறுதிக்கு ஒருபோதும் மாறு செய்ய மாட்டான். மனிதர்கள்ட்ட அந்த பலவீனம் குறைபாடு இருக்கும். அதற்கு சில நேரங்களில் மனிதர்களே காரணமாக இருப்பாங்க. சில நேரங்களில் சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் காரணமாக மாறிடும். எதுக்கு? வாக்குறுதியில் மாற்றம் செய்கிறதுல. சில பேர்கள் வாக்கு கொடுத்துட்டு அந்த வாக்குறுதிக்கு மாறு செய்வார்கள், பர்பஸாகவே மாறு செய்வார்கள். வாக்குறுதியினுடைய இம்பார்ட்டன்ஸ் என்னங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஏனென்றால் வாக்குறுதியை பற்றியும் குரானில் சொல்லுகிற பொழுது வாக்குறுதியை குறித்தும் நாளை மறுமையில் பர்டிகுலராக விசாரணை செய்யப்படும். யார் யாருக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க, என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க என்பதை பற்றி மறுமையில் விசாரணை செய்யப்படும். மனிதர்கள் அத்தனை பேரும் அல்லாட்டையும் வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க. நான் உனக்கு மட்டுமே கீழ்ப்படிவோம், உன்னை மட்டுமே ரப்பா ஏற்றுக்குவோம்னு சொல்லிட்டு மனிதர்களும் அல்லாவிடத்தில் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். மனிதர்கள் ஒருவருக்கொருவரும் வாக்குறுதி கொடுத்துக் கொள்கிறார்கள். துனியாவில் பல வேறு விஷயங்களை டீல் செய்கிற பொழுது, உனக்கு இந்த காரியத்தை நான் சாதித்து தர்றேன் அல்லது உனக்கு நான் இதனை தருகிறேன் என்றெல்லாம் மனுஷங்க பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் வாக்குறுதி அளித்துக் கொள்வார்கள். சில நேரங்களில் மாறு செய்வதற்காக வேண்டிய வாக்குறுதி கொடுப்பாங்க. இப்போ வாக்குறுதி கொடுப்போம், என்னப்போ அதை நிறைவேற்றி ஆகணுங்கிற அவசியம் என்ன இருக்குது, அவனுக்கெல்லாம் நான் கொடுத்த வாக்குறுதி காப்பாற்றணுமா என்றெல்லாம் அலட்சியமாக இருந்து வாக்குறுதிகள் மீறப்படுறது உண்டு. அதாவது பர்பஸாகவே வாக்குறுதி மீறுவாங்க. சில நேரங்களில் மனிதர்களுக்கு ஏற்படுகிற சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் வாக்குறுதிக்கு மாறு செய்கிற மாதிரி ஆகிடும். மாறு செய்யணுங்கிறது மாதிரிலாம் எண்ணம் இல்லை, ஆனால் முடியாமல் போகும். நான் உங்களுக்கு 10,000 ரூபா தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதி கொடுக்குறார். ஆனால் அவருக்கு அதை கொடுக்க முடியாத நெருக்கடி வந்துடும். அதனால் அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாமல் போகும். இது சந்தர்ப்ப சூழ்நிலைகள் காரணமாக வாக்குறுதி நிறைவேற்ற முடியாமல் போகிறது. எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாம் மனித பலவீனங்களுக்கு உட்பட்டது. ஆனால் அல்லாஹ் பலவீனங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன், நிறைவானவன், முழுமையானவன், நீதியானவன். இப்படியெல்லாம் குர்ஆன்ல பல செய்திகள் வருகிறது. அதே மாதிரி அல்லாஹ்வை குறித்து இன்னஹு லா யுக்லிஃபுல் மிஆத், அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்தா அதை ஒருபோதும் அவன் என்ன செய்ய மாட்டான், மீற மாட்டான். இப்போ இந்த வசனம் வாக்குறுதியோடு தான் துவங்குகிறது. வஅதல்லாஹ், அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கிறான். என்ன, யாருக்கு? அல்லதீன ஆமனு மின்கும், உங்களில் யார் இறை நம்பிக்கை கொண்டார்களோ, ஈமான் கொண்டார்களோ, வாமிலு சாலிஹாத், நற்செயல்களும் செய்தார்களோ அவர்களுக்கு. அப்போ இந்த ரெண்டையும் ரெண்டு நிபந்தனைகளாக நாம் எடுத்துக்கொள்ள முடியும். பின்னாடி அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்க போகிறான். அது என்னங்கிறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் இந்த வாக்குறுதி பொருந்தாது. உண்மையில் யார் மோமின்களாக இருக்கிறார்களோ, அந்த இறை நம்பிக்கைக்குரிய வெளிப்பாடாக இருக்கக்கூடிய நற்செயல்களும் செய்கிறாங்களோ அவங்களுக்கு. சில பேர்கள் இறை நம்பிக்கையெல்லாம் நல்லா வச்சுருப்பாங்க. ஒரு ஆள் மோமினாக இருக்கிறாரு, ஈமான் கொண்டிருக்காருன்னு சொன்னால் அதுக்கே உண்டான ரிசல்ட்டு வரணும். ஈமானுக்கு உண்டான ரிசல்ட்டு ஒரு ஆள்கிட்ட வரலன்னு வச்சுங்க, அதுக்கு பேர் ஈமானே இல்லை. இது குர்ஆனில் பல பல இடங்களில் பல கோணங்களில் பல உதாரணங்களோட அழுத்தமாக சொல்லப்பட்ட விஷயம். ஒரு ஆள் ஈமான் கொண்டிருக்காருன்னா முதல்ல அந்த ஈமானுடைய பயன் யாருக்கு கிடைக்கணும்? அந்த ஆளுக்கு கிடைக்கணும். யார் ஈமான் கொண்டிருக்கிறாரோ அவர்கிட்ட அது வெளிப்படணும். ஈமான் சில விஷயங்களை எதிர்பார்க்குது. குறிப்பாக உதாரணமாக சொல்லப்போனால், ஒரு ஆள் ஈமான் கொண்டிருக்காருன்னு சொன்னால் அல்லாஹ் சொன்னதுக்கு கீழ்ப்படியணும், அல்லாஹ்வுக்கு இபாதத்து செய்யணும், வணக்க வழிபாடுகள் செலுத்தணுங்கிறது ஒரு பார்ட்டு. வணக்க வழிபாடுகளை தாண்டி வாழ்க்கை விவகாரங்கள்ல அல்லாஹ் சொன்ன மாதிரி கேட்கணும். அதுதான் ஈமான் கொண்டதனுடைய அடையாளம். குர்ஆன்ல நல்ல களிமா கெட்ட களிமாவை பற்றி விளக்குகிற பொழுது நல்ல களிமாவினுடைய விளைவு என்ன தெரியுமா? உதாரணம், அது ஒரு நல்ல மரம் மாதிரி. நல்ல மரம் மாதிரி. நல்ல மரம்னா அதனுடைய பண்பு எப்படி நம்ம முடிவு செய்கிறது? நல்ல மரம்னா அதனுடைய வேர்கள் பூமியில் ஆழமாக பதிஞ்சிருக்கும். அவ்வளவு சீக்கிரம் அந்த மரத்தையெல்லாம் அசைச்சு வீழ்த்திட முடியாது. அதே மாதிரி வானளாவ கிளை பரப்பி இருக்கும்.
கிளை பரப்பியிருக்குன்னா என்ன அர்த்தம்? அதுக்கு கீழே மனிதர்களும் விலங்குகளும் ஓய்வெடுப்பாங்க. அந்த மரத்தினுடைய பயன் மக்களுக்கு கிடைக்குது. பறவைகள் அந்த கிளைகளில் கூடு கட்டி இருக்கும். அதை தொடர்ந்து அல்லாஹ் சொல்லுவான், தோத்தி உக்கலஹா குல்லஹீன், ஒவ்வொரு பருவத்திலும் சீசனிலும் அது தன்னுடைய பழங்களை வழங்குகிறது அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டு அப்படின்னு வசனம் வரும். அப்போ நல்ல களிமாவுக்கு அல்லாஹ் நல்ல மரத்தை உதாரணம் காமிச்சு, நல்ல மரத்தினுடைய பண்புகள் என்று சொன்னால் 4 பேருக்கு பயனடைகிற மாதிரி இருக்கணும், நிழல் கிடக்கணும், பறவைகளுக்கு ஒதுங்குமிடமாக இருக்கணும், பழங்களை கொடுத்து மக்களுக்கு பிரயோஜனப்படணும். அதே மாதிரி தான் ஒரு ஆள்கிட்ட ஈமான் இருக்குதுன்னு சொன்னால் அந்த ஆள் ஒரு நல்ல மரம் மாதிரி அடுத்தவங்களுக்கு பயனளிக்கணும். அதற்கே உண்டான ரிசல்ட்டுன்னு ஒன்று வரணும். நிறைய பேர் ஈமான் கொண்டிருக்காங்க, ஆனால் அதனுடைய ரிசல்ட்டு இந்த வசனத்தில் சொல்லப்படுகிற அமலு சாலிஹாத் அவங்கள்ட்ட இருக்காது. 10 பைசாவை அடுத்தவங்களுக்கு தர்மம் செய்ய மாட்டாங்க, வேறு எந்த நன்மையும் செய்ய மாட்டாங்க. ஈமான் இருக்கும், ஆனால் ஈமானுடைய ரிசல்ட் அவங்கள்ட்ட வராது. சில பேர் என்ன செய்வாங்க, நிறைய நற்செயல்கள் செய்வாங்க, வாரி வாரி கொடுப்பாங்க, ஆனால் அவங்கள்ட்ட கடவுள் நம்பிக்கை இருக்காது. முஸ்லீம்கள்லையும் உருப்படியான ஈமான் இருக்காது, முஸ்லீம் அல்லாதவர்கள்ட்டையும் ஈமான் இருக்காது. ஆனால் அமலசாலியாத் செய்வாங்க. உதாரணமாக அன்னை தெரசா மாதிரியான ஆட்கள் நிறைய அமலசாலியாத் செஞ்சவங்க தான். தொழிலாளிகளைய கையை பிடிச்சி தொட்டு சுத்தம் பண்ணி மருத்துவம் பார்க்கறது, சேரியில் இருக்கக்கூடிய மூக்கொழுகக்கூடிய குழந்தைகளையெல்லாம் கையில் வாரி எடுத்து மூக்கை சீந்தி விட்டு அவர்களுக்கான பணிவிடையை செய்வது, இந்த மாதிரியெல்லாம் அன்னை தெரசா மாதிரியான ஆட்கள் செய்திருக்கிறாங்க. அது மாதிரி நிறைய பேர் செய்கிறாங்க. ஆனால் அவர்கிட்ட சேவை இருக்கிறது, ஈமான் இறை நம்பிக்கை எப்படி சொல்லணுமோ அந்த மாதிரி இல்லை. இப்போ இந்த வசனத்தில் அல்லாஹ் 2 நிபந்தனையை ஃபஸ்ட்டு சொல்கிறான். ஒன்று ஈமான், இன்னொன்று ஈமானுக்குண்டான அமல சாலிஹாத். குரானில் எங்கெல்லாம் ஈமானை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறதோ அங்கெல்லாம் அமல சாலிஹாத்து சேர்த்து தான் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னல்லதீன ஆமனு வாமிலு சாலிஹாத், யார் இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் செய்கிறார்களோ. நாமெல்லாம் அடிக்கடி ஓதக்கூடிய அத்தியாயம் வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக மனிதன் அத்தனை பேரும் நஷ்டத்தில் இருக்கிறான். இல்லல்லதீன ஆமனு வாமிலு சாலிஹாத், இறை நம்பிக்கை கொண்டு யார் அமலு சாலிஹாத் செய்கிறாங்களோ அவங்கள தவிர. இந்த மாதிரி எங்கெல்லாம் ஈமானை பற்றி குரானில் சொல்லப்படுதோ அங்கெல்லாம் அமல சாலிஹாத்து, அதாவது ஈமானுடைய ரிசல்ட்டு என்னவோ அதையும் சேர்த்து தான் சொல்லப்பட்டிருக்கிறது. புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன? ஈமான் இல்லாத அமலு சாலிஹாத்துக்கும் பயனில்லை, அமலு சாலிஹாத் இல்லாத ஈமானுக்கும் பிரயோஜனம் இல்லை. அப்போ ஃபஸ்ட்டு அல்லாஹ் 2 நிபந்தனை சொல்கிறான் அவனுடைய வாக்குறுதியை சொல்கிறதுக்கு முன்னாடி. ஒன்று உருப்படியான ஈமான், 2 அந்த ஈமானுக்குண்டான செயல்களை யார் செய்கிறீங்களோ அவர்களுக்குன்னு சொல்லி 2 நிபந்தனை சொல்லிட்டு 3 வாக்குறுதி சொல்கிறான். அந்த 3 வாக்குறுதியை பற்றி நாம் யோசிக்கும் பொழுது ஏதோ நேற்று தான் இந்த வசனம் இறங்கின மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் வரும்.
என்ன வாக்குறுதி அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னாடி நாம் நம்முடைய சூழ்நிலையும் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும். வரலாற்றிலே இந்த வசனம் எதன் பின்னணியில் இறக்கப்பட்டுச்சு, இந்த வசனத்தை புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு எந்த மாதிரியான ரிசல்ட் கிடைச்சிது, அது ஒரு பகுதி. ஆனால் குரானிய வசனங்களை இன்றைய காலகட்டத்தோடு பொருத்தி பார்த்து விளங்குறதுங்கிறது தான் நமக்கான பாடம் இருக்குது. ஏன்னா அதையும் குரான் சொல்லுகிறது, கத் ஹலத் மின் கப்லிஹிம், உங்களுக்கு முன்னால் வாழ்ந்து சென்றவர்கள் வாழ்ந்து சென்று விட்டார்கள், அவர்களுடைய வாழ்க்கையின் பயனை அவர்கள் அடைந்து கொண்டு விட்டார்கள். அப்போ முன்னோர்கள் அப்படி இருந்தாங்க இப்படி இருந்தாங்கன்னு சொல்லி செய்திகளை கேட்டு அதிலிருந்து பாடம் பெறுவது ஒன்று. இன்னொன்று, இதில் நமக்கு என்ன பாடம் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது இன்றைக்கி முஸ்லீம்களுடைய பிரச்சனைகள் என்ன? பல பிரச்சனை இருக்குது. அதில் தனிப்பட்ட முஸ்லீமுடைய பிரச்சனைன்னு கொஞ்சம் இருக்கும், சமுதாயத்துடைய பிரச்சனைன்னு ஒன்று இருக்கும், ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கும். ஏன்னா தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கும் சமுதாய பிரச்சனைகளுக்கும் என்ன வித்தியாசம், அதை நாம் புரிஞ்சுக்கணும். தனிப்பட்ட மனுஷனுடைய பிரச்சனை அவனுக்கு அவன் பிரச்சனை, டைமென்ஷன் வேறையாக இருக்கும். இந்த ஆளுக்கு ஒரு பிரச்சனை மாதிரியே அடுத்த ஆளுக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது. இவருக்கு ஒரு பிரச்சனை, இவருக்கு ஆரோக்கிய பிரச்சனை, அவருக்கு காசு பிரச்சனை, இன்னொரு ஆளுக்கு குடும்ப பிரச்சனை, இன்னொரு ஆளுக்கு அழகில்லைங்கிற பிரச்சனை, இன்னொரு ஆளுக்கு வந்தால் வலிமை இல்லைங்கிற பிரச்சனை, ஒரு ஆளுக்கு படிப்பறிவு இல்லைங்கிற பிரச்சனை. இப்படி மனுஷங்களுடைய பிரச்சனைகள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சமுதாய பிரச்சனை ஒன்றா இருக்கும், எல்லாருக்கும் ஒன்று தானே. சமுதாயம்னு வந்தாக்க எல்லாருக்கும் ஒரே பிரச்சனை தானே. அப்படி சமுதாய பிரச்சனைகள்னு பார்த்தா என்னெல்லாம் இருக்குதோ அது அத்தனையும் மூணு பிரச்சனையில் அடக்கிட முடியும். முதலாவது பிரச்சனை, நாம் யோசிக்கிறோமா இல்லையா, முஸ்லீம்கள் வாழ்க்கையில் பின்தங்கி இருக்கிறாங்க. காரணம் என்ன? பைசா இல்லை. காரணம் என்ன? கல்வி இல்லை. இந்த மாதிரி பல காரணங்கள். கடைசியில் ஒரு முடிவுக்கு வர்றாங்க, இந்த மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கணும்னு சொன்னால் அரசியல் அதிகாரம் வேணும், பவர் வேணும், ஆட்சியில் நமக்கு பங்கு வேணும் என்றெல்லாம் சொல்லி அதிகாரத்தை நோக்கி முஸ்லீம்களை பிரச்சனை தீர்க்கிறதுக்காக அதிகாரம் பெறுவது, உரிமைகளை பெறுவது அப்படின்னு சொல்லி நாம் நினைக்கிறோம், அமைப்பு நடத்துகிறோம், போராட்டம் பண்ணுறோம். இதெல்லாம் பார்க்கும் பொழுது சொசைட்டியில் அவர்கள் ஒடுக்கப்படுவதும் அடக்கப்படுவதிலிருந்து மீட்சி பெற வேண்டும் என்று சொன்னால் அவர்கள்ட்டையும் அரசியல் அதிகாரம் இருக்கணும். இருந்தால் தான் அதை என்ன செய்ய முடியும், சரி பண்ண முடியும். இப்படி ஒரு கோணம். ரெண்டாவது, முஸ்லீம்களுடைய பிரச்சனை எல்லாம் பார்த்தா ஷரியத்தை உருப்படியாக ஃபாலோ பண்ண முடியலை. என்ன முடியலை? திடீர்னு பார்த்தா தலாக்கு பிரச்சனைன்னு கொண்டு வர்றான், திடீர்னு பார்த்தா ஹிஜாபு பிரச்சனைன்னு கொண்டு வர்றான், திடீர்னு பார்த்தா வக்குப்பு பிரச்சனைன்னு கொண்டு வர்றான், திடீர்னு பார்த்தா பள்ளிவாசலை இடிச்சிடுறான், அப்புறம் பார்த்தேன்னு சொன்னானாக்கா முஸ்லீம்களுடைய வீடுகளையும் இடிச்சிடுறான்.
அப்புறம் பார்த்தா காமன் சிவில் கோடு கொண்டு வரணும், முஸ்லீம்களுக்குன்னு தனியாக பர்சனலாவெல்லாம் வச்சுக்க முடியாது, எல்லாருக்கும் ஒரே சட்டம்தான், ஒரே மாதிரியான குடியுரிமை சட்டங்கள் தான் இருக்கணும். அவங்க நிக்காஹ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, தலாக்காக இருந்தாலும் சரி, ஹுலாவாக இருந்தாலும் சரி, அவங்களுக்குன்னு தனிப்பட்ட மதத்தின் அடிப்படையில எல்லாம் என்ன செய்ய முடியாது, அவங்க விவகாரங்களை முடிச்சுக்க முடியாது. எல்லாருக்கும் எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் சொல்லிட்டு முஸ்லீம்களுக்கென்று இருக்கக்கூடிய பர்சனலாவை தூக்கிட்டு அந்த இடத்துல காமன் சிவில் கோடு கொண்டு வர சரியத்தை ஃபாலோ பண்ண முடிய மாட்டேங்குது, நெருக்கடி கொடுக்குறாங்க. சரியத்தை ஃபாலோ பண்ணானாக்கா பிரச்சனைகள் வருது. தென் மாநிலங்களில் அதிகமாக இல்லை, வட மாநிலங்களில் அதுதான் பிரச்சனை. இது ரெண்டாவது பிரச்சனை. மூணாவது முக்கியமான பிரச்சனை என்னன்னு சொன்னால், எந்த நேரத்தில் என்ன நடக்குமோங்கிற பிரச்சனை. வட மாநிலங்கள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனை பார்க்கிற பொழுது இது அங்கே இங்கேயும் வரலாம், எந்த நேரத்துலையும் அதே மாதிரியான ஆபத்து வரலாம். திடீர்னு வீட்டுக்குள்ளே போடுறான், அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறான். திடீர்னு பார்த்தானாக்கா முன்னறிவிப்பு இல்லாமல் புல்டோசரை வச்சு வீட்டை இடிக்கிறான். திடீர்னு பார்த்தானாக்கா இவங்கெல்லாம் வந்து வேறு மாநிலங்கள் வேறு நாட்டிலேருந்து வந்தவங்க அகதிகள்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தனியாக பிரிச்சுட்டு போகிறான். இது எல்லாமே திடீர் திடீர்னு நடக்கக்கூடிய நிகழ்ச்சி. சொல்லி வச்சுட்டோ முன்கூட்டியோ அறிவிப்பு கொடுத்துட்டோ இல்லை, நைட்டில் தூங்கிட்டு இருக்கிற நேரத்தில் எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிடுறான். அப்போது எந்த நேரத்தில் என்ன நடக்குமோ என்கிற அச்சம் இருக்கிறது. மூணு பிரச்சனைகள், சமூக ரீதியான பிரச்சனைகள். ஒன்று, ஆட்சி அதிகாரம் இல்லை, அதனால் முஸ்லிம்கள் ஒடுக்கப்படுகிறார்கள். ரெண்டு, சரியத்தை சரியாக ஃபாலோ பண்ண முடியாமல் நெருக்கடி கொடுக்குறாங்க. மூணு, உயிர் ஆபத்து, உயிர் உடைமைகளுக்கு எந்த நேரத்திலும் அச்சுறுத்தல் இருக்கிறது, ஆபத்து இருக்கிறது. இந்த மூணு பிரச்சனையையும் நான் தீர்த்து தர்றேன்னு அல்லாஹ் சொல்கிறான் அடுத்த வசனங்களில். என்ன பாருங்க, முதலாவதாக ல யஸ்தஹலிஃபன்னஹும் ஃபில் அர்தி, இவர்களை பூமியிலே பிரதிநிதிகளாக்குவேன், ஆட்சி அதிகாரத்திலே அவர்களை உட்கார வைப்பேன்னு அர்த்தம், ஹிலாஃபத்தை கொடுப்பேன்னு அர்த்தம். லயஸ்தஹலிஃபன்னஹும், அவர்களுக்கு ஹிலாஃபத்தை கொடுப்பேன், ஆட்சி அதிகாரத்தை கொடுப்பேன். அது எப்படி? சும்மா சாதா சீதா ஆட்சியாரம் இல்லை. கமஸ்தஹலஃபல்லதீன மின் கப்லிஹிம், இவர்களுக்கு முன்னால் நாம் எப்படி ஹிலாஃபத்துங்கிற ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தோமோ அதே மாதிரியான ஆட்சி அதிகாரம். யோசனை பண்ணி பார்க்கணும். இன்றைக்கி இந்திய அரசியலில் நமக்கு அதிகாரம் கிடைக்கலாம், ஆனால் அது ஒரு இஸ்லாமிய ஆட்சியாக இருக்குமா? இருக்காது, உத்தரவாதம் சொல்ல முடியாது. ஆனால் அதே நேரத்தில் ஹலீஃபாக்குடைய காலத்தில் முழுமையான இஸ்லாமிய ஆட்சி. அப்போ இதற்கு முன்னால் வாழ்ந்தவர்களுக்கு எப்படி நாம் ஹிலாஃபத்தை கொடுத்தோமோ, ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தோமோ அதே மாதிரி கொடுப்போம். இது ஒரு வாக்குறுதி ஆச்சுங்களா? ரெண்டாவதாக வல யுபத்திலன்னகும் வல யுமக்கினலகும் தீனகும் உள்ளதாலகும், எந்த மார்க்கத்தை அவர்களுக்காக வேண்டி நான் அங்கீகரித்து கொண்டோனோ பொருந்தி கொண்டோனோ அந்த தீனை அவர்கள் பின்பற்றுவதற்குரிய சாத்தியத்தை ஏற்படுத்தி கொடுப்பேன். வலுவான அடிப்படைகள் மீது நிலைநாட்டுவேன்னு மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டிருந்தாலும் இங்கே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வார்த்தை வல யுமக்கினன்ன இம்கான் அப்படின்னு சொன்னால் பாசிபிள் ஆக்கி கொடுக்கிறது, சாத்தியப்படுத்தி கொடுக்கிறது. அப்போ இன்னைக்கு அல்லாஹ் எப்படி சொல்கிறான்? ஷரியத்தை, அவர்களுக்கான தீனை அவர்கள் பின்பற்றுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பேன். ரெண்டு. மூணாவதாக வல யுபத்திலன்னஹும் மின் பௌதி ஹௌஃபிஹிம் அம்னா, இன்றைக்கு நிலவி கொண்டிருக்கக்கூடிய அச்சமான சூழ்நிலையை மாற்றி கொடுப்பேன். இப்போ நமக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனைகளை தான் அல்லாஹ் சொல்லி இதெல்லாம் உங்களுக்கு நான் சாத்தியப்படுத்தி தருகிறேன் என்று சொல்லலாம். மூன்று வாக்குறுதிகள். வாதல்லாஹுல்லதீன, அல்லாஹ் வந்து என்ன செய்யறான்? வாக்குறுதி அளிக்கிறான். மூணு வாக்குறுதி கொடுத்துட்டானா அந்த வாக்குறுதியை அல்லாஹ் நிறைவேற்றணும்னாக்கா ஃபஸ்ட்டு ரெண்டு நிபந்தனைகள் சொல்லப்பட்டுச்சு. ஒன்று ஈமானும் அமல சாலிகாத்து. இப்போ அடுத்த நிபந்தனை சொல்லப்படுகிறது என்ன என்று பார்த்தால், யஅபுதூனனி, இந்த வாக்குறுதியை நான் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் எனக்கு மட்டுமே இபாதத்து செய்ய வேண்டும். லா யுஷ்ரிக்குன பி ஷையா, எனக்கு எதனையும் இணை வைக்கக்கூடாது. இன்னைக்கு முஸ்லீம்கள்ட்ட இருக்கக்கூடிய பலவீனமே இதுதான். உருப்படியான ஈமான் இல்லை, உருப்படியான அமலு சாலிகாத் இல்லை. அதே மாதிரி வாழ்வியல் விவகாரங்கள்லேருந்து வழிபாடுகள் வரைக்கும் எல்லாத்துலேயும் சிறுக்கு மலிஞ்சு கிடக்குது, இணை வைப்பு மலிஞ்சு கிடக்குது. விளக்கமெல்லாம் உங்களுக்கே தெரியும். அப்போ அல்லாஹ் தன்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்றணும்னு சொன்னால் அல்லாவுக்கு மட்டும் இபாதத்து செய்யணும், எதை இணையாக்கக்கூடாது. இது மூன்றாவது நிபந்தனை. அடுத்து பாருங்க, வஅகீமுஸ் ஸலாத், தொழுகையை நிலைநிறுத்துங்கள். தொழுகை நிலைநிறுத்துகிற விஷயத்தில் முஸ்லீம்கள் எப்படி இருக்கிறாங்க நமக்கே தெரியும். குறிப்பிட்ட பர்சன்டேஜில் இருக்கக்கூடியவர்கள் தான் தொழுகையாளியாக இருக்கிறாங்க. கணிசமான பேர் தொழுகையாளிகளாக இல்லை. அல்லாஹ்வுடைய வாக்குறுதி இந்த சமுதாயத்துக்கு மேலே நடைமுறைக்கு வரணும்னு சொன்னால் அதுக்கு முன்னாடி முஸ்லீம்கள்லாம் தொழுகையாளிகளாக மாறணும். கொஞ்சம் பேர் மட்டும் தொழுகையாளியாக இருந்தாலோ அல்லது அரைகுறை தொழுகையாளியாக இருந்தாலோ அல்லாஹ்வுடைய இந்த வாக்குறுதி நிறைவேறாது. அப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு நிபந்தனை ஈமானு, ரெண்டாவது நிபந்தனை அமலு சாலிகாத்து, மூணாவது நிபந்தனை தொழுகை நிலைநிறுத்துறது, நாலாவது ஆத்து ஜக்காத், ஜக்காத்தை கொடுத்துருங்க. ஜக்காத்து கொடுக்குற விஷயத்தில் நம்முடைய சமுதாயம் எப்படி ஏகப்பட்ட பணக்காரங்க இருக்காங்க. அவங்களுடைய சொத்துக்கள் கணக்கு போட்டு ஜக்காத்து கொடுக்குறவங்க குறிப்பிட்ட எண்ணிக்கையில் மட்டும்தான். உருப்படியாக இந்த சமுதாயத்தில் ஜக்காத்து மட்டும் நாம் நிறைவேற்றிட்டோம்னு சொன்னால், அதாவது நாம் செய்ய வேண்டிய வேலையை நாம் கரெக்டாக செஞ்சோன்னு சொன்னால் முஸ்லீம்களுடைய கணிசமான பொருளாதார பிரச்சனையே முடிவுக்கு வந்துடும். அப்போ அல்லாஹ்வுடைய வாக்குறுதி நம்ம மேலே நிறைவேறணும்னு சொன்னால் நாலாவது நிபந்தனை ஜக்காத்து கொடுக்கணும். அஞ்சாவது நிபந்தனை வஅதி உர் ரசூல் லஅல்லக்கும் துர்ஹமூன், இறை தூதருக்கு முழுசாக கீழ்ப்படியணும்.
இறை தூதருக்கு எப்படி கீழ்ப்படுகிறது? சுருக்கமாக புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், நம்முடைய வீடுகளில் நம்முடைய பிரச்சனைகளை தீர்க்கிற பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பஸ்தர்கள், காரியஸ்தர்கள், முன்னோடிகள், மலையாளத்தில் சொன்னால் காரநூறுமார்கள் இருப்பாங்க. நல்லது கெட்டது அவங்கள்ட்ட தான் கேட்டு முடிவு செய்வோம், வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்கள்ட்ட. அது மாதிரி நம்முடைய குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்கள் ஒருவராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் வச்சுக்கணும். மானசீகமாக நாம் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறத ஹதீஸுகளை பார்த்து முடிவெடுக்கணும். இப்போ இறை தூதருக்கு கீழ்ப்படியணும். மேலே சொன்னதில் ரெண்டு நிபந்தனைகள் போயிடுச்சு. ஒன்று, அல்லாஹ்வுக்கு மட்டும் இபாதத் செய்யணும், இணை வைக்கக்கூடாது, அதுவும் ஒரு நிபந்தனை. அதையும் சேர்த்தும் பொழுது 6 நிபந்தனை வருது. வரிசைப்படுத்தி பார்ப்போம். 1 ஈமான், 2 அமல சாலிஹாத்து, 3வது இபாதத்துல்லா, 4வது சிறுக்கு வைக்காமல் இருக்கிறது, 5வது இகாமத்து சலாத்து, 6வது ஜக்காத்து கொடுக்கிறது, அதி உல்லா ஒன்று. மொத்தம் 6 நிபந்தனைகள் வருது. இந்த 6 நிபந்தனைகளை முஸ்லிம் சமுதாயம் நிறைவேற்றினால் அல்லாஹ் தன்னுடைய 3 வாக்குறுதியை, அதாவது இன்னைக்கு முஸ்லிம் சமுதாயத்துக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையை தீர்த்து தருவேன்னு சொல்லிட்டு கடைசியாக ஒரு ஆறுதலோடு முடிக்கிறான். என்ன ஆறுதல்? லா தஹ்சபன் அல்லதீன கஃபரு முஅஜிஸீன ஃபில் அருள். யாரெல்லாம் இன்றைக்கு நிராகரித்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அல்லாஹுவை தோல்வியடைய செய்வார்கள் என்று எனக்கு நினைக்காதீங்க. யாரும் அவங்களும் நினைக்கண்டாம், நீங்களும் நினைக்காதீங்க. காஃபிர்கள் அல்லாஹுவை தோல்வியடைய செய்வார்கள் என்று ஒருபோதும் எண்ணாதீர்கள். அவங்களால வெற்றி பெறவே முடியாது. தற்காலிகமாக வெற்றி கிடைக்கும், நிரந்தரமான வெற்றி அவங்களுக்கு கிடைக்காது. அந்த வகையில் அல்லாஹ்வை அவர்களால் தோல்வியடைய செய்ய முடியாது. மஅவாஹும் முன்னார், அவர்களுடைய ஒதுங்குமிடம் நரகம்தான். பல பேசல் மசீர், போய் சேர்ற இடத்துல மோசமான இடம் நரகம் என்று சொல்லி இந்த வசனங்கள் முடிவடைகிறது. அப்போ புரிஞ்சுக்க வேண்டிய பாடம், முஸ்லிம் சமுதாயம் 6 நிபந்தனைகளை நிறைவேற்றினால் அல்லாஹ் 3 வாக்குறுதிகளை நிறைவேற்றி தருகிறான் என்கிற விஷயம். எனவே அல்லாஹ் எந்த நிபந்தனைகளை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்கிறானோ அந்த நிபந்தனைகளை நம்ம அளவுக்காவது முடிந்த வரைக்கும் நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்வோம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் அதற்கான தௌஃபீக்கை நிறைவாக தந்தருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.